Hello everyone, this is Anitha Sakthi. இது எதிர்பார்த்த காதல் எபிசோட் நம்பர் 2. வாங்க இன்னைக்கான எபிசோட்குள்ளே போயிடலாம். ஐயோ, நான் தெரியாம பிடிச்சிட்டேன், கொஞ்சம் மன்னிச்சிருங்க. நீ என்ன பண்ணிட்டு இருக்க? உனக்கு எங்க டச் பண்றதுன்னு அறிவே இல்லையா? முதல்ல தள்ளிப்போ. ஐயோ ஐயோ ஏ தள்ளிப்போ சொல்லிட்டு எனக்கு கீழே தள்ளிட்டேயா? ஏ நான் வேணும் நான் தள்ளினேன். முதல்ல எழுந்திரி, என்னால மூச்சு விட முடியல. ப்ளீஸ் கொஞ்சம் எழுந்திரிச்சாதான் நான் எழுந்திருக்க முடியும். எழுந்திரியா? என்னால மூச்சு விட முடியல, ப்ளீஸ் முதல்ல நகரியா இல்லையோ? ஆ, எனக்கு படாத இடத்துல பட்டுருச்சு. ஆ, சாரி. என்னது படாத இடத்துல பட்டுருச்சா? எங்கவா இருக்கும்? நீ இப்போ நல்லா இருக்கல, நான் ஹெல்ப் பண்ணவா? வேணாம், நீ முதல்ல தள்ளி போகணும். என்னை தொடாமல் இருந்தாலே எனக்கு பெரிய ஹெல்ப்பு. ம், நானே எழுந்திருக்கிறேன். அது நீ முதல்ல தள்ளி போ, என்கிட்ட வராத. நீ வந்தோடனே தான் எனக்கு இப்படி அடிபட்டுச்சு. நீ உண்மையிலுமே நல்லா தான் இருக்கியா? உண்மையதான் சொல்கிற, நான் நல்லா இருக்கேன். இல்லை இல்லை, நீ பொய் சொல்கிற, உனக்கு அடிபட்டிருக்கு, காட்டு நான் பார்க்குறேன். உண்மையை தான் சொல்கிறேன்னு சொல்கிறல, எனக்கு ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன், நீ கிளம்பு. அதுவும் சரிதான், எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்கு. ஏய் எங்கே போறா? கல்யாண வேலைன்னு பெண்டை நிமித்திட்டாங்க. நில்லு நில்லு, என்ன நீ பேசிக்கிட்டே பெட்ல வந்து உட்காருற? இது நான் தூங்குற இடம், நீ முதல்ல எழுந்திரிச்சு போ. ஆ, இது என்னோட பெட்ரூம்னு சொன்ன. அப்படின்னா நான் எங்க போய் தூங்க? நான் ஒன்னதான் கல்யாணம் பண்ணியிருக்கேன், ஸோ நான் இங்கே தான் நான் தூங்கணும், ரோட்லேயே தூங்க முடியும்? ம், ச்சே, வந்த வேகத்திலேயே அவ டாப் கியர்ல போயிட்டு இருக்கா. ஆனா என்னாலதான் ஒரு சைக்கிளை கூட நகர்த்த முடியல. முன்னாடி மூத்தவள இந்த குடும்பத்துக்கு வாக்கப்பட்டன்னு தான் பேரு. அந்த மாமியார்கிட்ட வாங்கி கட்டிக்கின்னு தான் எனக்கு மிச்சம். வேற என்ன சுகத்தை கண்ட? ச்சே, இவன் வெளி தோட்டத்தை வச்சு நம்பி காதலிச்சிட்டோம். என்ன புண்ணியம், அவன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லை. திங்குறான், தூங்குறான், பேல்றான், இந்த வேலையை ரொட்டேஷனா பண்றான். பரவாயில்ல, சீக்கிரம் புள்ள பெத்துப்பா போல, அதுக்கு கூட லக்கிப்பட்டு வரமாட்டான். பொண்ண மூடிக்கிட்டு தூங்குடா. ஆமா, எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு பேபி. ஆ, இருக்கும் இருக்கும். Oxygen, hydrogen, separating water molecule. Show மைலிடி, என்ன உளறிட்டு இருக்கீங்க? முதல்ல எழுந்துங்க, லேட் ஆயிடுச்சு. பெரிய லேடிக்கு தெரிஞ்சா திட்டுவாங்க. ஆ, ஏய், நான் இன்னும் இங்கே தான் இருக்கிறேனா? என்னாச்சு உங்களுக்கு? ஏன் அப்படி பார்க்குறீங்க? எனக்கு நேற்று கல்யாணம் ஆச்சு, ரைட்? ஆ, அப்போ இது கனவு இல்லை, நிஜம்தான் போல. மைலேடி, நீங்கள் ரொம்ப நேரம் தூங்கிட்டீங்க. அங்கே எல்லாரும் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் இன்னிலிருந்து ட்ரைனிங் ஆரம்பிக்கணும். இந்தாங்க. என்னது இது? பல்லு விளக்கு. ஆஹா, எனக்கு இதெல்லாம் வேண்டாம்.
பின்ன எனக்கு ஒரு விஷயம் சொல்ல. இப்போ மணி என்ன ஆகுது? மணியா? மணி இப்போ 3 o'clock ஆகுது, விடியங்கால. சீக்கிரம் வாங்க, அங்க எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க உங்களுக்காக. என்னது 3 o'clockா? இதெல்லாம் எனக்கு மிட் நைட். இப்ப போய் எதுக்கு என்ன எழுப்புன? ஐயோ, அப்படின்னா இன்னும் 5 நாள்ல எனக்கு எக்ஸாம் இருக்கு. அதுக்குள்ள நான் இங்கிருந்து எப்படி போறது? நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல. நான் இங்க தத்தி மாதிரி நின்றுட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். சரி, நீங்க என்னென்னவோ பேசுறீங்க, எனக்கு எதுவும் புரியல. முதல்ல இதை வச்சு பல்ல தீதுங்க, நம்ம இங்கிருந்து போலாம். என்னது இது? ஆ, ப்ரஷ்ஷு. ப்ரெஷ்ஷா? எதை வச்சுதான் பல்லு தீத்துவாங்களோ? ஆ, ஆனா எப்படி? எப்படிதான் ஏதோ சொல்ற. ம் ம் ம். ஆ, அவ்வளோதான். சரி, என்னை கல்யாணம் பண்ணி கூப்பிட்டு வந்துச்சு ஒரு குடும்பம், அதான் எனக்கு தாலி கட்டின என் புருஷன். அவங்களாம் எங்கே இருக்காங்க? காணோம். அவர் கிரிமினல் டிபார்ட்மெண்ட் பக்கம் போயிருக்காரு, கொஞ்சம் வேலை இருக்குன்னு. இந்த இடம் ரொம்ப கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும் போல. மாஸ்டர் உள்ளவா? மாஸ்டர், நம்மக்கிட்ட ஒரு எதிரி சிக்கியிருக்கான். அவனை என்ன விசாரிச்சாலும் அவன்கிட்ட இருந்து எந்த உண்மையும் நம்மளால வாங்க முடியல. நீங்கள் தான் வந்து அதை பர்சனலாக விசாரிக்கணும். சரி, நான் பார்த்துக்கிறேன். ஆ, ஒரு நிமிஷம். அப்புறம் எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சதே ஒரு புரோக்கர் லேடி, அதை நான் பார்க்கணும் பர்சனலாக. இந்த விஷயம் வெளியில் யாருக்கும் தெரியக்கூடாது, புரிஞ்சுதா? ஆ, புரிஞ்சுது மாஸ்டர், நான் பார்த்துக்கிறேன். ம், சரி, நீங்கள் கிளம்புங்க. சரி, வர மாஸ்டர். அவளுக்கு தான் இருக்கு, நேரில் வரட்டும், வச்சுக்கிறேன். அது எப்படி எனக்கு மட்டும் விசித்திரமாக நடக்குது? இதெல்லாம் கனவாக இருக்கும், தூங்கி எழுந்திரிச்சு எல்லாம் ஞாபகம் வந்துடும் பார்த்தா இன்னும் கனவுக்குள்ளேயே எப்படி நான் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிறேன்? இதுக்கு வேற வழி என்ன இருக்கு? ஆ, கண்டுபிடிச்சிட்டேன். ஒரு வேளை இது மேலே தண்டர் பட்டுச்சு அப்படின்னா நம்ம திரும்ப போயிடலாம்ல. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க மயிலேடி? இந்த மாதிரியெல்லாம் பண்ணாதீங்க. வெளியில இருக்கவங்க யாருன்னா பார்த்தா நம்மள பைத்தியம் நினைக்க போறாங்க. முதல்ல மேல இருந்து கீழே இறங்குங்க ப்ளீஸ், கீழே விழுந்துட போறீங்க. நீ சின்ன பொண்ணு, உனக்கு இதை பத்தியெல்லாம் சொன்னா புரியாது. இந்த மேல் தண்டர் மேல இந்த லைட்னிங் ஃபீமேல் பட்டுச்சுன்னா நான் பொழைச்சுப்பேன். என்ன உளறிட்டு இருக்கீங்க மயிலேடி? மேல் தண்டர்ன்றீங்க, ஃபீமேல் லைட்னிங்ன்றீங்க, எனக்கு ஒன்றும் புரியல. இதெல்லாம் இங்க எப்படி நடக்கும்? அங்க பாருங்க, மேகங்கள்லாம் மூடி இருக்கு, ஏதாவது ஆபத்து வந்துட போகுது, முதல்ல இறங்குங்க. அதனாலதான் சொல்றேன், எனக்கு ஏதாவது ரியாக்ஷன் நடக்கும்னு. ரியாக்ஷன் நடந்து நீங்க கருவாடு மாதிரி ஆயிட போறீங்க. முதல்ல இறங்குங்க. நீ வாயை மூடு, எனக்கு தெரியும் நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு. நான் சொன்னதை நீங்க அப்பவே கேட்டிருக்கணும். ஒருத்தவனுக்கு கெட்ட நேரம் ஆரம்பிச்சா எப்படி ஓடி ஒளிஞ்சாலும் அந்த கெட்ட நேரம் அவனை விடாது. நீங்க டைரக்டாவே போய் நின்றுட்டு இருக்கீங்க. நில்லு, இப்போ என்ன சொன்ன? உனக்கு ரீசன்ட் டைம்ல குட் லக் அடிச்சிருக்க லேடி. நான் சொல்றதை மட்டும் நீ கேளு. உனக்கு அதிர்ஷ்டம் கூறி பிச்சுட்டு கொட்ட போது பாரு. என்னடா கேரக்டரை மாத்துனா ஏன் கேரக்டரை மாத்த பாக்குறியா? நில்லுடா, டே கிழட்ட பையில நில்லு.
ஆ, அங்கே இருக்க ஒரு கிணறு விழுந்ததுனால தான் நான் இங்கே இருக்கேன். கிணறா? எனக்கு இப்போ புரிஞ்சு போச்சு. இந்த ஊரில் கிணறு எங்கேயாச்சும் இருக்கா? உனக்கு ஏதாவது பாழடைஞ்சு கிணறு தெரியுமா? ஆ ஆ தெரியும். ஆ, இதுதான் இந்த ஊர்லேயே இருக்கு பாழடைஞ்சு கிணறு, வேற எங்கேயும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஓ அப்படியா? அப்படின்னா இதில் குதிச்சா நம்ம வீட்டுக்கு போயிடலாம். ஏ இல்லடி, என்ன பண்றீங்க? இப்படி பண்ணாதீங்க, தற்கொலைலாம் பண்ணக்கூடாது, நான் இருக்கேன். ஏ, உன் கை என்ன இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கு, என்ன சாப்பிட்ற? Roasted chicken. இதுவும் ஃபெயிலியர். நீங்க எதுக்காக தற்கொலை பண்ணிக்கணும்னு நினைக்கிறீங்க? உங்க ஆளு உங்களை கஷ்டப்படுத்தினாரா? உங்களை ஏதாவது கொடுமை செஞ்சாரா? அவரை நான் சும்மாவே விட மாட்டேன், அவரை ஒரு கை பாத்துறேன். ஆ, இவ என்ன சொல்றா? நான் போய் அவரை அடிச்சுட்டு வந்துடுறேன். ஏய் நில்லு நில்லு, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. வேற என்ன பிரச்சனை உங்களுக்கு சொல்லுங்க. என்கிட்ட சொல்லக்கூடாதா? நான் உன்கிட்ட சொன்னாலும் உனக்கு எந்த இலவும் புரிய போகிறது கிடையாது. எனக்கு புரியும், நான் சின்ன பொண்ணு இல்லை. சொல்லுங்க. என்னோட பேட் லக். நான் இந்த நாட்டை நான் உனக்கு என்ன சொல்ல வரேன்னா, நான் ஒரிஜினலாகவே வாங்க வாங்க உங்களோட அதிர்ஷ்டத்தை தெரிஞ்சுட்டு போங்க. முக்காலத்தையும் நான் சொல்லுவேன், இறந்த காலம், நடக்கிற காலம், எதிர்காலம் எல்லாத்தையும் சொல்லுவேன், என்கிட்ட வாங்க. ஏ ஒத்து ஒத்து வா, எனக்கு ஒரு வழி கிடைச்சிருக்கு. எங்க போறோம்? அட என் கூட வா. வா மேடம் வா, உனக்கு என்ன தெரிஞ்சுக்கணும், என்கிட்ட உக்காரு. உன்னோட எதிர்காலத்து என்ன இது ஒரு டைப்பா வருது? நீ அந்த நாவலோட ஆத்தர், இங்க ஜோசியக்காரனா? சரி இந்தா, என்கிட்ட காசு எதுவும் இல்லை, இந்த கம்மலை வச்சுக்கிட்டு எனக்கு ஜோசியம் சொல்லு. ம், என்னது இது, புது ஏழ்றையா? சரி சரி சொல்லுங்க, உங்களுக்கு என்ன தெரிஞ்சுக்கணும்? என்ன புதுசா நீ என்ன தெரிஞ்சுக்கணும்னு கேக்குற? நீ தானே என்ன இந்த கதைக்குள்ள அமுச்சு வச்ச, நான் திரும்ப வீட்டுக்கு போகணும். ஆமா ஆமா, நான் தான் உன்னை அமுச்சு வச்சேன். புது லூசு போல. ஆமாம்மா, நான் தான் உன்னை அமுச்சு வச்சேன். அதே தான். இப்போ நான் எப்படி திரும்பி போறதுன்னு தெரியாம குழம்பி போயிருக்கேன். நீ தான் எனக்கு ஒரு வழியை காமிக்கணும். நான் என்னவோ ட்ரீம்குள்ளே தான் இருக்கேன்னு நினைச்சேன். ட்ரீமாக இருந்தால் ஒரு நாளில் முடிஞ்சு போயிருக்கணும். ஆனால் இது முடியாம நீண்டுட்டே இருக்கு. எனக்கு இங்கிருந்து எப்படி வெளியில போறதுன்னு தெரியல. உனக்கு புரியுது இல்லை நான் என்ன சொல்ல வரேன்னு? எனக்கு விளங்கல, கொஞ்சம் தெளிவா சொல்றியா? ஆ, நீ இந்த நாவலோட ஆத்தர். நான் ஹீரோட ஒய்ஃபை மாற்ற சொல்லி உன்கிட்ட நான் ரிக்வஸ்ட் பண்ண வந்தேன். பட் நீ என்கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ண பார்த்த. அதனால நான் உன்னை துரத்த, நான் பள்ளத்தில் விழுந்து நான் இந்த இடத்துக்கு வந்துட்டேன். அப்புறம் இவ்வளோதான் நடந்துச்சு. இப்போ நான் எப்படி போகிறது?
நீ அதுக்கு முதல்ல இந்த குச்சிங்களை குலுக்கணும். கொஞ்சம் குலுக்குறியா? சரியான பைத்தியத்துக்கிட்ட மாட்டிக்கிட்டேன் போல. இந்த மூதேவி என் பொண்டாட்டி முகத்தில் மோஷம் வந்ததுக்கு நல்ல ஏழரை கிட்ட நான் மாட்டிக்கிட்டேன். இதுகிட்ட இருந்து எந்த கடியும் வாங்காம தப்பிச்சு போகணும். ஓ இதனா? ஐயோ எல்லாம் கொட்டிக்கிச்சே. ம் 7:30 இன்னும் முடியல போல. இப்போதான் ஸ்டார்ட் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, என் கையில் தானே எடுத்து கொடுக்கணும். ஸோ இதுதான் என்னோட தலையெழுத்துன்னு நினச்சிக்கோங்க. இதை வச்சு சொல்லுங்க. இந்தாங்க நீங்கள் கேட்ட குச்சி. இந்த பிரபஞ்சம் உன்னை என்ன சொல்லுதுன்னா, இந்த பூமியும் சரி, அந்த வானமும் சரி, இந்த ஸ்டார்ஸும் சரி, உன்னோட சீக்ரெட்டை வெளியில கொண்டு வருதுன்னு சொல்லுது. என்னதான் சொல்லுது? எனக்கு புரியுற மாதிரி சொல்லு. அதாவது சீக்ரெட் லவ். என்னது சீக்ரெட் லவ்வா? யோ ஜோசிக்காரே, நேத்தே உங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சு போச்சு, புதுசா இப்பதான் லவ்னு ஆரம்பிக்கிற. நான் சொல்றது பொய் இல்லம்மா, இருட்டுல இருக்க ஒரு லவ்வை இவங்க வெளியில கொண்டு வர போறாங்க. உண்மைதான், எனக்கு வழி தெரிஞ்சிருச்சு. செங்கையோட ஒய்ஃபை மாத்த சொல்லி தான் நான் ரிக்வஸ்ட் பண்ணேன். ஆனா அந்த ஒய்ஃபோட கேரக்டர்ல இப்ப நானே இருக்கேன். ஒரிஜினல் ஒய்ஃபை கண்டுபிடிச்சு கொடுத்துட்டா அப்போ நான் இங்கிருந்து வெளியில போயிடலாம். அவ்வளோதான், வழியை நான் கண்டுபிடிச்சிட்டேன். ரொம்ப நன்றி. அதானே சொல்ல வரீங்க? ஆமா ஆமா, அதுதான் நான் சொல்ல வந்தேன். நீ கண்டுபிடிச்சிட்ட. You are brilliant. அப்பாடி, அந்த ஒரிஜினல் லவரை கண்டுபிடிக்கிறோம், புருஷனோட சேர்த்து வைக்கிறோம், நம்மளோட உலகத்துக்கு எஸ்கேப் ஆகுறோம். மாஸ்டர் ஜி, உண்மையிலுமே மூடி இருந்த என் கண்ணை நீங்க திறந்துட்டீங்க. உங்களை மாதிரி ஒரு அறிவாளி நான் எங்கேயுமே பார்க்கல. இந்த உதவிக்கு ரொம்ப நன்றி. நான் வரேன். பைத்தியத்துக்கு பிறந்த மூத்த பைத்தியமா இருப்பா போல. ஏ பாப்பா, ஒரு நிமிஷம் நில்லு. இனிமே இவ இந்த கடை பக்கம் வந்தா அப்புறம் இவ பேரை எழுதி வச்சு நான் தற்கொலை பண்ணிப்பேன். ஜாக்கிரதை, இனிமே இவ வரக்கூடாது. சாரி சாரி சாரி, மன்னிச்சிருங்க. மைலேடி இருங்க, நானும் வரேன். எங்கையோட லவ்வரை கண்டுபிடிச்சு ரெண்டு பேருக்குள்ளேயும் மாமா வேலை பார்த்து அவங்கள சேர்த்து வச்சா நம்மள மறந்துடுவாங்க. நாம இந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆயிடலாம். அவ்வளோதான். எல்லாரும் எங்க ஓடிட்டு இருக்கிறாங்க? ஏய் நில்லுடி, நானும் வரேன். அந்த ஆளை தான் பார்க்க முடியல, அட்லீஸ்ட் அவன் கையெழுத்தியாச்சும் நான் பார்க்கணும். நானும் வரேன், நில்லு. இருங்கடி, நானும் வரேன். எந்த ஹேண்ட்ஸம் பாயோடது பார்க்கணும்? இதுங்கெல்லாம் எப்படி ஏறி விழுந்து ஓடிட்டு இருக்கிறாங்க? பொண்ணு இப்ப யாரு நீ எப்படி கண்டுபிடிக்கிறது? சின்னு, ஏய் எங்க போயிட்ட? என்ன தனியா எப்படி புலம்ப விட்டுட்டு அங்க என்ன பண்ணிட்டு இருக்க? நானும் வரேன், நில்லு. ஹே என்ன நீ என்ன அங்க தனியா விட்டுட்டு வந்துட்ட? அது வந்து கொள்ளைக்காரங்க இந்த வீட்டை கொள்ளடிக்க போறேன்னு போஸ்ட் அடிச்சு ஒட்டிட்டு போயிருக்காங்க. கொள்ளைக்காரங்களா? ஆமாமா, இது எங்க வழக்கமா நடக்கிறது தான். பணக்கார வீட்டுல கொள்ளடிச்சு ஏழை மக்களுக்கு கொடுத்து ஹெல்ப் பண்ற குரூப். முன்ன பின்ன இதெல்லாம் நீங்க கேள்விப்பட்டது இல்லையோ? நவருங்க நவருங்க, சீக்கிரம், பெரிய அதிகாரியெல்லாம் வந்துட்டு இருக்காங்க. ஒத்துமா? ஹே ஆ தாய் குலமே, நான் உன்னை காப்பாத்துறேன். நீ கீழே விழல, ஒன்று நான் பிடிச்சிட்டேன். ஐயோ, இவரோட ஐ கான்டாக்ட் என்னை என்னமோ செய்யுது. கேர்ஃபுல், வாங்க. ஆ யோ நில்லையா? Very nice guy. எல்லாரும் கொஞ்சம் தள்ளி போங்க. அஃபிஷியல் வரும்போது யாரும் கிட்ட நிற்க கூடாதுன்னு உங்களுக்கு தெரியாதா? இந்த வீட்டோட உரிமையாளர் எங்க? நான் தாங்க. இங்க பாத்தீங்களா, இன்னைக்கு நைட்டு எந்த எடுபட்ட பையனும் என் வீட்டில் கொள்ளடிக்க போறேன்னு போஸ்ட் அடிச்சு ஓட்டிட்டு போயிருக்கான். ஏய், என்ன பண்ணிட்டு இருக்க ஜினோ? ஏய் ஜினோ, இங்க பாருடி. ஜினோ, நீங்க தான் எனக்கு பெருத்த பாதுகாப்பு கொடுத்து என் குடும்பத்தையும் என் வீட்டையும் என் காசு பணத்தையும் காப்பாத்தி கொடுக்கணும். நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, நாங்க பாத்துக்கிறோம். காவலுக்கு 2 ஆள் இங்க எப்பயும் இருப்பாங்க. இங்க இருக்கிற மக்களுக்கு ஒரு ரிக்வெஸ்ட், தயவு செஞ்சு இந்த வீட்டை பப்ளிசிட்டி ஆக்க வேண்டாம். எல்லாரும் கலைஞ்சு போங்க. உங்க நன்மைக்காக தான் சொல்றேன். ஒத்துங்க, நவருங்க நவருங்க, எல்லாரும் தள்ளி போங்க, நவருங்க. ஏய், பார்க்காமலே போறான். ஏய், இவன் ஒருத்தன் நவந்து போடா. போயே போச்சு, போயிட்டான். ஏய் சினு, அவன் போயிட்டான், இன்னும் என்ன பார்த்துட்டு இருக்க? வா போவோம். ஆ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் சும்மா தான் பார்த்துட்டு இருந்தேன். நீங்க நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. ஆஹா, நீ பார்த்துட்டு இருந்ததை வச்சு தெரியுது எந்த அளவுக்கு நீ பார்க்கலன்றது. ஓஹோ ஓஹோ, பார்த்துட்டீங்களா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. எனக்கு சின்னதாக மயக்கம், அவ்வளோதான். நீங்க நினைக்கிற மாதிரியெல்லாம் ஒன்றுமே இல்லை. ஆ, நான் உன்னை ஒன்றுமே நினைக்கல. இப்போ உனக்கும் எனக்கும் ஒரு முக்கியமான வேலை இருக்கு, சீக்கிரம் என் கூட வா. நானுமா? ஆமா வாடி, சீக்கிரம் வா. இல்லை, நான் இங்கே கொஞ்ச நேரம் மூடிக்கிட்டு வாடின்ற. மயிலடி இருங்க, இழுக்காதீங்க, வரேன்.
என்ன தம்பி, நேற்று நைட்டெல்லாம் தூங்கலையாக்கும்? கண்ணு ரெண்டும் செவந்து போயிருக்கு. எனக்கு தெரியும், நான் பார்த்து வச்ச பொண்ணு அப்படி. கண்டிப்பாக உங்களுக்கு அவளை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு சன்மானம் கொடுக்க தானே வர சொன்னீங்க?
அந்த நினைப்பெல்லாம் உனக்கு நிறைய இருக்கா? என்ன தம்பி, நான் சொல்றது கரெக்டு தானே? நான் முன்னாடியே உங்ககிட்ட உங்க குடும்பத்துக்கிட்டையும் சொன்னதுதான். அவ அழகுக்கும் அறிவுக்கும் எல்லையே இல்லை. கரெக்டு தானுங்களே? அதுல கொஞ்சம் திருத்தம் இருக்கு. அவகிட்ட அழகு இருக்கலாம், ஆனா அறிவுன்றது சுத்தமா இல்லை. தைரியம் இருக்கானே தெரியல. அவளோட பேக்ரவுண்டை விசாரிச்சிங்களா? நீங்க ஒரு நாளை வச்சு கணக்கு போடாதீங்க தம்பி. அவ முறா மாச டாக்டருங்க. அவளை நான் நல்லா விசாரிச்சு தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். உங்களுக்கு பார்க்கும்போது அவ்வளோ லூஸாக நான் பார்ப்பேனுங்களா? நல்லா விசாரிச்சுட்டேன், நல்ல பொண்ணு தான். நீங்க வேணா பாருங்க, கொஞ்ச நாள்லயே உங்களோட ஹார்ட்டை அவ திருடிப்பா. இது நான் கொடுக்குற கேரண்டி, நீங்க சந்தேகமே பட வேண்டாம். அப்படின்னா அவகிட்ட அறிவும் தைரியமும் இருக்குதுன்றீங்க, அப்படித்தானே? நீங்க சொல்றது சரிதானே?
நிச்சயமா நான் சொல்றது சத்தியமா உண்மை. அந்த மாதிரி பொண்ணு உங்களுக்கு வேற எங்க தேடினாலும் கிடைக்காது. அந்த மாதிரி இல்லை நான் உங்களுக்கு பார்த்து வச்சிருக்கிறேன். இப்போ கூட நீ சொல்றத நம்பலாமா வேண்டாமான்னு என் மூளை சொல்லிட்டே தான் இருக்கு. ஏன்னா நீ சொல்ற அளவுக்கும் அவர் நடந்துக்கிறதுக்கும் சம்மந்தமே இல்லை. இது மட்டும் தப்பாச்சு. அப்படியெல்லாம் ஆகாது தம்பி, அப்படியெல்லாம் ஆகாது. அவ முராமாசா டாட்டருங்க. நான் உங்களுக்கு துரோகம் பண்ற மாதிரி எதுவும் பண்ணலைங்க. அந்த பொண்ணு ரொம்ப கொஞ்சம் சின்ன பொண்ணு, அதனால தான் இன்னார்கிட்ட இப்படி நடந்துக்கணும்னு தெரியாம இருக்கு போல. நீங்க வேணா பாருங்க, ஃப்யூச்சர்ல அந்த பொண்ணு தான் நீங்க வேணும்னு அடம் பிடிப்பீங்க. அதுவும் இல்லாம உங்களோட சங்கதி இந்த ஊருக்கே தெரியுங்க. அதனால யாரும் பெருசா பொண்ணு கொடுக்க முன்னாடி வந்திருக்க மாட்டாங்க. அதனால தானே நீங்க என்ன கூப்பிட்டு சொன்னீங்க. நான் கண்டிப்பா உங்களுக்கு எந்த துரோகமும் செய்ய மாட்டேன், இதுக்கு நான் கேரண்டி. அந்த பொண்ணு உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும். அப்படி இல்லை நான் இனிமே இந்த தொழிலை செய்யல, என்னோட பதவியை நான் ரிசைன் பண்ணிட்டு இந்த ஊரை விட்டே போயிருவேன். இது நான் உங்களுக்கு கொடுக்குற கேரண்டி. என்னை நம்புங்க, எல்லாம் நல்லதே நடக்கும். என்னை நம்புங்க. சரி இப்போ ஆத்தி, அவ யாருன்னே தெரியல, இவன் தலையில கோத்து விட்டுட்டோம். இங்கேருந்து தப்பிச்சிட வேண்டியதான்.
சைனீஸ் முனியப்பா.
இங்கே தான் ராஜமாதாவோட ரூம் இருக்கு. இந்த ரூம்குள்ளே போனால் செங்கையோட லவர் பற்றி தெரிஞ்சுக்க ஏதாவது கிடைக்கும். ராஜமாதாவுக்கு தெரியாம என்ன விஷயம் இருக்க போகுது? கண்டிப்பா இந்த லேடிக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். அந்த ரூம்குள்ள நம்ம போகிறோம், அதை தாக்குறோம், எவிடன்ஸை தூக்குறோம். தோ வந்துட்டேன். யாராச்சும் இருக்காங்களா? சைலண்டாக போகணும். ராஜமாதாவுக்கு தெரியாம இங்க இருக்கிற ஏதாவது விஷயத்த கண்டுபிடிச்சே ஆகணும். சீக்கிரம் உள்ள போடி. ஏ இங்க என்ன பண்ற? ஐயோ, யார் பார்க்கக்கூடாதுன்னு நினச்சனோ அதுவே பார்த்துருச்சே. அது வந்து என்ன முழிக்கிற? எதுக்கு இந்த ரூம் பக்கம் வந்த? உங்களுக்கு வணக்கம் சொல்லிட்டு போலான்னு வந்த. வணக்கமா? ஆமா ஆமா. என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க அத்தை, என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க. பரவாயில்லையே, கல்யாணம் ஆன 2 நாள்ல என்னோட குடும்பத்தோட பாரம்பரியத்தை தெரிஞ்சுக்கிட்ட போல. இப்படித்தான் இருக்கணும். சரி எழுந்துரு, என்ன விஷயமா வந்த? இதுக்காக மட்டும் நீ வந்திருக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும், சொல்லு. கண்டுபிடிச்சிட்டா தாய்க்கிழவி. வேற வழியே இல்லை, சமாளிச்சுதான் ஆகணும். அதுக்காக என்னெல்லாம் பண்ண வேண்டியது இருக்கு. எழுந்திரி, என்ன விஷயம்னு இப்ப சொல்ல போறியா இல்லையா? அதுக்கு தானே வந்திருக்கேன். அத்தே, நேத்து நான் ஒரு கடுமையான கனவு கண்டேன். என்னால அந்த கனவுல இருந்து மீளவே முடியல. இதை உங்ககிட்ட சொல்லணுன்றதுக்காகவே நான் வந்தேன். அந்த கனவுல ஒரு பொண்ணு கல்யாண ட்ரெஸ் போட்டிருந்து என் முன்னாடி வந்து, இது என்னோட ரூம், இங்க நீ எப்படி இருக்கலாம், நீ வெளியில போ, இந்த இடம் என்னோடது, செங்கையா என்னோட ஆளு, நீ இங்கிருந்து போ, இங்கிருந்து போன்னு என்ன பயமுறுத்தி என் கழுத்தை நெருக்கி வந்துட்டா. அவ ஏதோ இவ என்ன பண்ணிட்டு இருக்கா? What nonsense! என்ன தேவையில்லாதெல்லாம் கனவு கண்டேன்னு ஏதோ உளறிட்டு இருக்க. நான் உளரல அத்தை. அந்த பொண்ணு பேரு கூட ஏதோ பிரின்சஸ் சூச்சி ஏதோ ஒன்று சொன்ன மாதிரி இருந்தது அத்தை. அந்த மாதிரி யாராச்சும் இங்கே இருக்கிறாங்களா என்ன? உங்களுக்கு இதை பற்றி முன்னாடி தெரியுமா? ஆ, என்ன இவ அங்கே சுற்றி இங்கே சுற்றி எங்கிட்டே போட்டு வாங்க பார்க்குறா? அதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோடில் மீண்டும் சந்திக்கிறேன். உங்களுக்கு இந்த ட்ராமாஸை ஸ்டேட்டஸாக பார்க்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன். பிடிச்சிருந்தா போய் பாருங்கள். பிடிச்சிருந்தா மட்டுமே சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி.